வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற வழக்கில் திமுக அமைச்சர் senthilbalaji மீதான விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 26 சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் வழங்கிய அடுத்த நாளே அவர் கோலாகலமாக அமைச்சராக பதவியேற்றார். ஊழல் வழக்கில் ஜாமீன் வேண்டுமா, அமைச்சர் பதவி வேண்டுமா என கேவலப்படுத்தி சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருந்த நிலையில் சட்டசபையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பதிலாக அமைச்சர் ரகுபதி மசோதாவை தாக்கல் செய்தார். இதனால் senthilbalaji எந்நேரத்திலும் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யலாம் என தகவல் பரவி வருகிறது. சொத்து குவிப்பு வழக்குகளிலிருந்து அமைச்சர் MRK Panneerselvam, அவரது மனைவி, மகன் ஆகியோரை விடுவித்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அஹிம்சை என்பது நமது மதம், குண்டர்களுக்கு பாடம் கற்பிப்பதும் நமது மதம் என கூறியுள்ள RSS தலைவர் மோகன் பகவத், நமது அண்டை வீட்டாரை நாம் தொந்தரவு செய்வது கிடையாது. ஆனால் ஒருவர் தொந்தரவு செய்தால் என்ன செய்வது? அரசனின் கடமை மக்களை பாதுகாக்க வேண்டியது. அரசன் தனது கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். பாகிஸ்தானின் கதையை முடிக்க வேண்டும் என்று சூசகமாக உத்தரவிட்டுள்ளார் RSS தலைவர் என சொல்கின்றனர் விஷயம் அறிந்தவர்கள். நம்ம கட்சி மேல் பெரிய நம்பிக்கை கொண்டு வரப்போவதே தேர்தல் களப்பணியில் இருக்கும் பூத் ஏஜென்ட் நீங்கள் தான். நீங்கள் ஒவ்வொருவரும் போர் வீரனுக்கு சமம். நாம் ஏன் வந்திருக்கிறோம், எதற்கு வந்திருக்கிறோம், எப்படிப்பட்ட ஆட்சி அமைக்கப் போகிறோம் என மக்களிடம் சொல்லுங்கள் என கோவையில் நடந்த தவெகவின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கருத்தரங்கில் அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கட்டாய கடன் வசூலில் ஈடுபட்டால் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை என்ற புதிய மசோதாவை சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி தாக்கல் செய்தார். மாதம் 1000 ரூபாய் பெறாத கல்லூரி மாணவியரை உள்ளடக்கிய அனைத்து ஏழை பெண்களும் பயன்பெறும் வகையில் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை மீண்டும் செயற்படுத்த திமுக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்வேறு திட்டங்களின் கீழ் 8 கிராம் தங்கம் வழங்கப்படுவதாக கூறி அதிமுக கொண்டு வந்த இந்த திட்டத்தை திமுக முடக்கியது. அடுத்த ஆண்டு தேர்தல் வரும் நிலையில் தங்கம் விலை உச்சத்தில் இருப்பதால் இந்த திட்டத்தை முடக்கிய அதிருப்தியை சரிக்கட்டும் நோக்கில் தாலிக்கு தங்கம் திட்டம் மீண்டும் வர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டசபை மற்றும் மேலவையின் முன்னாள் உறுப்பினர்களுக்கு மாத ஓய்வூதியம் 30,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி அருகே கஞ்சநாயக்கன்பட்டி கிராமத்தில் கோவில் திருவிழாவின் போது ஏற்பட்ட பட்டாசு வெடி விபத்தில் 4 பேர் உயிரிழந்ததாக வரும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் அளிப்பதாக தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் கோவில் திருவிழாக்களில் உரிய நெறிமுறைகள் பின்பற்றப்படுவதில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்தியாவை பற்றிய வரலாறு, புவியியல் என எதுவுமே தெரியாமல் விடுதலை போராட்ட வீரர்களை பற்றி தாறுமாறாக பேசுவதா என்று காங்கிரஸ் எம்பி ராகுலுக்கு கேள்வி எழுப்பிய சுப்ரீம் கோர்ட் அவருக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் முன்னாள் தலைவரான ராகுல் கடந்த 2022 பாரத் ஜோடோ யாத்திரை சென்றபோது மகாராஷ்டிராவின் அகோலாவில் சுதந்திர போராட்ட வீரர் வீர சாவர்கரை பிரிட்டிஷாரின் பணியாள் என்றும் அதற்காக பிரிட்டிஷாரிடமிருந்து பென்ஷன் பெற்றார் என்றும் விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு ஐநா பாதுகாப்பு சபை கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. தவிர காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மிகவும் மோசமான ஒன்று என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசிய டொனால்டு ட்ரம்ப் பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்தார். கொடூரமான தாக்குதலுக்கு காரணமானவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு இந்தியாவுக்கு அமெரிக்கா துணை நிற்கும் என ட்ரம்ப் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.